மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
யார் அந்த சார், யாருடையது அந்த காருன்றதுக்கு பதிலா நீங்க ஓப்பனாவே கேட்டுருங்க, யாருடையது அந்த தாருன்னு கேட்டுருங்க. ஏன்னா இதுலயும் ஒரு தார் இன்வால்வ்டு. ஒரு இடிச்சுட்டு போனவங்க அந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதுல இருந்தது ஒரு குழந்தை சார் கூட, சஃபாரி ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த நம்பர் பிளேட் ஃபேக்கு, யாரை நிறுத்தி கேள்வி கேட்கக்கூடாது.
எல்லாமே ஃபேக்கு.
கட்சி கொடி முன்னாடி போட்டோ. 100 பேட்ரோல்கே கால் பண்ணுவோம், பெருசா ரெஸ்பான்ஸ் இல்லை.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த சமீப காலமாவே ஒரு பேர் ஒன்று பெருசா போயிட்டு இருக்கு, யார் அந்த சார் அப்படின்னு.
ஆமா ஆமா
அதை தாண்டி இப்ப யார் அந்த சார், யார் அந்த கார் அப்படின்னு ஒரு வசனம் போயிட்டு இருக்கு.
ஆமா.
கடந்த 25ஆம் தேதி நைட்டு 2 மணி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு பேரண்ட் போன காரை வழிமறிச்சு அதுல டிஎம்கே கொடி இருந்திருக்கு, வழிமறிச்சு இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க. உண்மை நிலவரம் என்னதான் மேடம்?
ஆமா சார், பொதுவாகவே ஒரு பெண்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு அநீதி நடந்ததுன்னா கண்டிப்பா பொலிட்டிக்கல் பீப்புளோட உள்ள வரும், இன்ஃப்ளூயன்சஸ் வரும்.
இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இன்ஃப்ளூயன்சஸை தாண்டி சில கேசஸ் வந்து கரெக்டான கோணத்துல போனதுக்கும் ப்ரெஷரைஸ் பண்ணதுக்கும் பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் வந்து ஒரு ரீசனா தான் இருக்கப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஓயவே ஓயாது போல தமிழ்நாட்டுல வந்துட்டு யார் அந்த சார் ஞானசேகர், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல பார்த்தோம். யார் அந்த சார், யார் அந்த ஞானசேகரன், யாருடையது அந்த தார், யார் அந்த சார்ஸ்ன்ற அளவுக்கு வந்துருச்சு ஒரு ஒற்றுமை. அதுவும் அதுல என்னன்னா கட்சின்னு சொல்லப்படுது அதுலயுமே ஆக்சுவலி பாத்தீங்கன்னா.
ஆமா ஆமா.
பட் அது கோர்ட்டுக்கு வன்மையா கண்டிச்சிருக்காங்க. போட்டோ எடுத்தா, ஏன்னா அதுல கோர்ட்டும் கேட்டிருக்காங்க, போட்டோ எடுத்தா நீங்க கூட தான் எல்லா இடத்துலயும் போட்டோ எடுக்கிறீங்க, எடுத்தா அந்த மாதிரி ஆயிடுமா, நான் கூட தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ரெண்டு ஒற்றுமை என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, கட்சி கட்சி, தார் தார்,
இல்ல ஒரு காரா ரெண்டு காரா மேடம்?
ரெண்டு கார் சார். நீங்க அதான் யார் அந்த சார், யாருடையது அந்த காருன்றதுக்கு பதிலா நீங்க ஓப்பனாவே கேட்டுருங்க, யாருடையது அந்த தாருன்னு கேட்டுருங்க. ஏன்னா இதுலயும் ஒரு தார் இன்வால்வ்டு.
ஓ,
ஆமா, ஏன்னா ரெண்டு கார் ஆக்சுவலி. இப்ப நம்ம ரெண்டு சினாரியோ பிரிச்சுக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் வந்த தகவல் என்ன, இப்போ நிஜமாவே பிரஸ்ல வந்திருக்கிறது என்னன்றதை நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது என்னவா சொல்லப்பட்டது அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி 25ஆம் தேதி நைட் ஒரு இன்சிடென்ட் நடந்ததாகவும், அதாவது 4 பெண்கள் 2 ஆண்கள் முட்டுக்காடுல நம்ம போயிட்டு இருக்கும் போது அதை தாண்டி வந்துட்டு கோவளம் பீச்சை பார்த்து ஃபேஸ் பண்ணி நின்றுட்டு இருந்ததுனால வந்துட்டு அந்த சைடு வந்த ஆண்கள் வந்துட்டு இவங்க வண்டி எடுத்துட்டு போகும்போது ஆண்கள் கார் போச்சு, இவங்க அதை ஒராசிட்டு வேகமா நிக்காம போனதுனால ஒரு சாரி கூட கேட்கல, அதனால முன்னாடி போய் நின்னாங்க அப்படிங்கிறது தான் முதல் விஷயமா பார்க்கப்பட்டுச்சு இதுல.
லைட்டை தட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க.
அதனாலதான் அவங்க வந்து அவ்வளோ ஆக்ரோஷமா பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம். சரி, இதுலயே ஒரு நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு, சஸ்பெக்ட்ஸ் கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. அந்த கார் வந்ததோட ஒரு வேகத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு இடிச்சுட்டு போனவங்க அந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ரெண்டாவது அதுல இருந்து பார்த்தா தெரியும், பிளாக் டிஷர்ட் போட்டுட்டு சஃபாரி கார் அது, பிளாக் டிஷர்ட் போட்டுட்டு ஒரு பையன் அங்க வந்து ஓடி வருவான் வேகமா, அது பண்ணணுன்ற அவசியம் இல்லை ஆக்ரோஷமா.
ஆமா.
மூணாவது அந்த பெண்கள் உள்ள இருந்து இட்ட கூச்சல் அந்த இடத்துல, ஐயோ என்ன குடிச்சிட்டு வந்திருக்கான் போல அவன், காரை ரிவர்ஸ் எடு, மாமாக்கு கால் பண்ணு, பயமா இருக்கு, பேனிக் ஆகாத, அந்த மாதிரி விஷயம். அதுல ஆண் குரலும் கேட்கும், சரிங்களா. இதை வச்சு நிறைய விஷயங்கள் அங்க பேசப்பட்டது தப்பா. என்னன்னா அந்த பெண்கள் ஏன் அந்த நேரத்துல அங்க போகணும், இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்டுட்டு இருக்க போறதுன்னு தெரியல.
அந்த பெண்களும் குடிச்சிட்டு இருந்தாங்க.
பெண்கள் குடிச்சிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து வேற தொழில் செய்யக்கூடிய பெண்கள் அப்படின்னு நிறைய தகவல் அந்த இடத்துல வந்துச்சு.
2 மணிக்கே அந்த பெண்கள் இங்க போகலாம் கேட்டாங்க.
ஏன் போகணும்? ஏன்னா அதுல ஒரு ஆண் இருந்ததுனால பெண்கள் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க வேற ஏதாவது ஒரு தொழிலுக்காக அங்க போயிருக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள். ஏன்னா நம்மளுக்கு தான் சொசைட்டி ரொம்ப ஈஸியாச்சு ஒரு பெண்ணை வந்து தூக்கி ஸ்டாம்பு குத்தி வைக்கிறதுக்கு. அப்படி குத்தி வைக்க பார்க்கப்பட்ட ஒரு கேஸா மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த இடத்துல இருந்தது. ஸோ போலீஸும் இந்த மாதிரி தான் சொன்னாங்க. இன்னொன்று வந்துட்டு என்னன்னா, ப்ரெஸ் பீப்புள் ஏதாவது கேட்டால் சொல்லக்கூடாது, எது வந்தாலும் போலீஸ் கிட்ட பேசிக்கோங்கன்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. பட் அது எதுவுமே உண்மை கிடையாது சார்.
உண்மையிலே அந்த கார்ல இருந்தா யாரு?
ஆமா. இன்னொன்னு நான் இதுல கேட்கிறேன் என்னன்னா, சரிப்பா காரை வந்துட்டு ஓராசிட்டு போயிட்டாங்க சரியா, நீ எதுவுமே வந்துட்டு அந்த இடத்துல போய் அந்த அளவுக்கு அதுக்குன்னு ஓவர்டேக் பண்ணணுன்ற என்ன அவசியம் இருக்கு? இப்படி போய் நின்ன அவசியம் என்ன இருக்கு? அப்ப நீ நியாயமா என்ன பண்ணணும்? லீகல் ஆஸ்பெக்ட்ல பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணும், இல்லைன்னா டிராஃபிக் போலீஸை கூப்பிட்டுருக்கணும், இல்லைன்னா மார்னிங் டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வண்டி நம்பருங்க, இந்த மாதிரி நாங்கள் போனோம், எங்களை வந்து தட்டிட்டு நிற்காம போயிட்டாங்கன்னு கொடுத்துருக்கணும். இல்லை நீ வண்டி நம்பரை நோட் பண்ணலையா, சிசிடிவியில் நம்பர் இருக்கும் சார், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவங்க எங்களை தட்டிட்டு போனது உங்களுக்கு தெரியும், நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இதுதானே லீகலாக பண்ணியிருக்கணும்.
ஆமா.
இது நீ லீகலாக பண்ணலை. சரி, அதுலேயே நமக்கு ஒரு சஸ்பெக்ட் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. பட் உண்மை விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது எஸ் நைட்டு 25ஆம் தேதி நைட்டு 2 மணிக்கு என்னன்னா சாகர் அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது ECRல. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க குழந்தை, அதுல இருந்தது ஒரு குழந்தை சார் கூட, ஃபேமிலி, ஒரு குழந்தை வந்து அழுததா சொல்லப்படுது.
ஓ! ஃபேமிலி தான் போயிருக்காங்க.
சரி, குழந்தை அழும்போது நைட்ல சும்மா ரிலாக்ஸா போயிட்டு வருமே அப்படின்றது வந்து பாதிக்கப்பட்ட பெண், அதாவது பெண்கள்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண் வந்து மருத்துவர்னு அந்த இடத்துல சொல்லப்படுது.
ஓ!
அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் அந்த இடத்துல.
கண்டிப்பா.
சரி, எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், படிச்சவங்க எல்லாருக்குமே. மருத்துவர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருக்கு. ஸோ அந்த இடத்துல அவங்க ஃபேமிலியா பெண்கள் ஆண்கள் எல்லாமே சேர்ந்து ஃபேமிலியா அவங்க வெளில போய் அவங்க அந்த முட்டுக்காடு இதுல நின்று ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும் போது தான் இந்த ஆண்கள் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா வரதை பார்த்துட்டு இவங்க பயந்து வண்டி எடுத்து போயிருக்காங்க. அங்கிருந்து போனவங்க தான் இவங்க பின்னாடி சேஸ் பண்ணி போய் அந்த விஷயத்துல செயல்ல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது அவ்வளவு வேகமா ஓடி வர்றது, காரை தட்டுறது, அசிங்கமா பேசுறது.
இல்ல என்ன எதிர்பார்த்து அது மாரி கார்னர் பண்ணியிருப்பாய்ங்க?
அதுதான் சார் இன்னும் வந்து தெரியாத ஒரு விஷயம். அதுக்கு மேபி நான் இப்போ அடுத்து சொல்ற விஷயங்கள் நம்மளால ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு பார்க்கப்பட்டது, அவங்க சொல்லப்பட்ட சஃபாரி ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா தார் காரும் ஒண்ணு அந்த இடத்துல சிசிடிவிலையும் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஓ!
இன்னொன்னும் அதுல என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண்கள் இப்படி அப்படி போக எல்லாம் முயற்சி பண்ணாங்க, அவங்களால முடியல. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, டிவைடர் இருக்கும் இல்லையா, அந்த டிவைடரை ஒட்டி ரொம்ப சாமர்த்தியமா யூட்டன் எடுத்து அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே போயிட்டாங்க. அதுல காமிச்ச வீடியோலயும் நமக்கு தார் கிளியரா தெரியும். அந்த இடத்துல தார் காருன்றது கிளியரா தெரியும்.
ஓகே, ஓகே. அப்ப 2 கார், முன்ன ஒரு கார், பின்ன ஒரு காரு.
பின்னால ஒரு கார் எப்படி லாக் பண்ணிருக்காங்க பாருங்க, அறிவே இல்லாம.
அதான், அதான். கொஞ்சம் தூரம் பின்னாடி வந்திருக்காங்க. பின்னாடி ஒரு காருன்னோன
சைட்லயும் போக முடியாது, டிவைடர் இருக்கு, இங்கேயும் ஸ்ட்ரீட் கிடையாது, அப்புறம் எப்படி போக முடியும்? ரொம்ப சாமர்த்தியமா ஹேண்டில் பண்ணி அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் அந்த ஆண்கள் விடல, துரத்திட்டு வந்து இறங்கி வந்து நின்று கதவை தட்டுவாங்க அந்த இடத்துல. அதுல இருந்து ஒரு ஆண் குரல் கேட்கும் அந்த வீடியோல. வீட்டுல மேல இருந்து ஃபேமிலி கீழே வந்துட்டு இருக்காங்க, ஆட்கள் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவனுங்க அங்கிருந்து நகரல. அப்புறம் அவங்க கூட்டம் சூழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கேஸ் மெயினா உணர்த்த விஷயம் என்னன்னா, எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா பதட்டத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்ற விஷயம் வண்டி நம்பர் கூட நான் நோட் பண்ணலங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெண்கள் எவ்வளவு சாமர்த்தியமா அந்த விஷயத்த பண்ணிருக்காங்க.
நம்பர் நோட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாவது நம்பர் நோட் பண்ணதுனாலதான் இந்த நம்பர், அதாவது என்ன நம்பர்னு சொல்லப்படுதுன்னா TN 75 E 6004 ஒரு வண்டி நம்பர். ரெண்டாவது TN 09 BR 8899. அதாவது இந்த சஃபாரி இப்ப இருக்கிறது வந்து மூணாவது ஓனர் கிட்டயாம், தார் இருக்கிறது ரெண்டாவது ஓனர் கிட்ட.
ஓஹோ!
இந்த நம்பர் பிளேட் ஃபேக்கு.
எல்லாமே ஃபேக்கு.
ஸோ ஒரு இடிச்சு, அதாவது ஒராசிட்டு போனேன்னு சொல்ற பசங்க எதுக்கு இந்த வேலையில ஈடுபடணும், எதுக்கு ஃபேக்கா இது பண்ணணும்? இன்னொன்று இப்போ எல்லாம் என்ன சொல்றாங்க இதுல, இன்னொரு சஸ்பெக்ட் இப்போ என்ன பேசுறாங்க மக்கள் அப்படின்னா வந்துட்டு, சரிங்க அவன் வந்து குடிச்சிருந்தா இல்லை நிஜமாவே அந்த பெண்கள் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் பண்ணணும்னு நினைச்சிருந்தானா அவன் ஏன் அப்பார்ட்மெண்ட்குள்ள வரப்போறான், ஏன் துரத்திட்டு போக போறான் அப்படின்னு. எங்க இன்னைக்கு யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் பண்றானுங்க, ஸ்கூல்லேயே போய் பண்றானுங்க, லைப்ரரியில வச்சு பண்றானுங்க. அப்போ அவனுக்கு எவ்வளவு பேர் இருந்தாலும் அதை பத்தி வண்டியில ஆண்கள் இருக்காங்கன்னு போதை, அதுதான் வண்டியில ஆண்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு நீ பண்ற, எத்தனையோ ஆண்கள் அடிச்சு போட்டு இந்த அண்ணா விஷயத்துல என்னாச்சு?
கண்டிப்பா. 2வது போதையில வேற இருந்திருப்பாய்ங்க. அதானே.
பாய் ஃப்ரெண்டை இது பண்ணிட்டு தான் நீ அந்த இடத்துல போயிட்டு பண்ணிருக்க. அந்த விஷயம் ஏன் அங்க நடந்திருக்க கூடாது, ஏன் பண்ணிருக்க கூடாது அந்த விஷயம்? அங்க
எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க அந்த நம்பர்லாம் போலின்னு சொல்லும்போது, அது ரொம்ப நேரம் நோட்டமிட்டு இருப்பாங்க. அந்த ஏரியால ஏதாவது கிடைக்குமா? இது மாரி பெண்கள் கிடைப்பாங்களா? அப்படின்னு.
சஸ்பெக்ட் வருது சார் இது.
கண்டிப்பா.
மேபி இந்த மாதிரி அஃபென்ஸ்ல அவங்க
ஏன்னா இதே தொழிலா பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா கட்சி கொடி வேற இருக்கு. ஒருவேளை கட்சிய வந்து அப்யூஸ் பண்றது கூட இருக்கலாம். நான் ஆளுங்கட்சிக்காரன் அப்படின்னு சொல்றது கூட இருக்கலாம்.
கட்சி அபியூஸ்
ஏன்னா நம்பரே ஃபேக்கும்போது அந்த கட்சி கொடியும் ஃபேக்கா இருக்கலாம். மேபி கட்சிய பயன்படுத்தி கூட அத யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். இதுல என்னன்னா, இன்னைக்கு கட்சி அப்படிங்கறத நம்ம மெயினா மக்கள் யூஸ் இப்படியும் பார்க்கலாம்.
ஆமா.
இப்ப என்னன்னா, மேபி நீங்க சொல்ற மாதிரி அவதூறு விளைவிக்கிறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கலாம், இல்ல நிஜமாவே அந்த கட்சியை சார்ந்தவங்களாவும் இருக்கலாம், ஏன் அப்படியும் இருக்கலாம்.
நான் ஆளுங்கட்சிக்காரன்.
ஏன்னா இது நமக்கு இன்னும் என்ன சொல்றது, இப்ப நம்ம சொல்லுவோம் வந்து இன்ஃபர்மேஷன் கன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். இப்ப வந்தது எல்லாம் வர்றது எல்லாமே இன்ஃபர்மேஷன் தான், எக்ஸப்ட் இந்த கம்ப்ளைண்ட் சில ரெஜிஸ்டர்ட் தகவலை தாண்டி நமக்கு கன்ஃபர்மேஷனா வரப்போறது இன்வெஸ்டிகேஷன்ல மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நமக்கு வரப்போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப எல்லாருமே அது ரொம்ப ப்ரைடா நினைக்கிறாங்க சார், கார்ல கட்சி கொடி போட்டுக்கிறதும் இதுவும். அது எதுக்காக அவங்க பாக்குறாங்கன்னா, வழியில எந்த போலீஸும் என்ன நிறுத்தக்கூடாது, யாரும் என்ன நிறுத்தி கேள்வி கேட்கக்கூடாது, கட்சி கொடி முன்னாடி போட்டோ, இந்த பொலிட்டிக்கல் பர்சனோட போட்டோ.
ஆமா.
ரெண்டாவது, டோல்கேட்ல நான் ஃப்ரீயா போகணும், எல்லாரும் எவ்வளவு ஒரு சீப்பான ஒரு விஷயம் இல்லை அது போகணும், அதுக்காக நான் கட்சி கொடி போட்டுப்பேன் ஒண்ணு. ரெண்டாவது, சரி பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் அந்தந்த எப்படி சொல்றது போஸ்டிங்ல இருக்கவங்க வச்சுக்கிட்டா ஓகே. இன்னைக்கு நான் வந்து கட்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு சின்ன தாட் இருந்தாலே முதல்ல செய்யற விஷயம் கட்சி கொடி மாட்டுறது தான் அந்த வண்டியில.
ஆமா.
ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க நிஜமாவே அதுக்கு ரெலவெண்டா அந்த கட்சி கொடி சார்த்தப்பட்டது நிஜமாவே அந்த கார்ல இருந்ததா இல்ல இவனுங்க வாங்கி மாட்டினாங்களா எல்லான்றது நம்ம அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிய வரும். ஏன்னா இப்போ ப்ரிலிமினரி ஒரு விஷயம் தான் இது பண்ணி, ஐ மீன் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு கம்ப்ளைண்டா. இதுல இருந்து எடுத்த பிரைமா ஃபேஸே அப்படின்னு சொல்லுவோம், அதாவது தேவையான அடிப்படை தகவல்கள். அதன் பேரில் பாத்தீங்கன்னா 4 செக்ஷன் BNS Bharatiya Nyaya Sanhita criminal ஆக்ட்லயும் ஒரு செக்ஷன் வந்துட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லயும் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல எல்லாருமே கேட்கலாம், சும்மா ஒராசிட்டு வந்தவன் மேல எதுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் போடணும்? ஸோ செக்ஷன் 4 ஆஃப் Tamil Nadu
அப்புறம் எதுக்கு அந்த ஃபேமிலிய விரட்டிட்டு வீடு வரையும் போணும்?
ஏன் பண்ணணும்? அது விட்டுருக்கலாம்ல,
இல்ல என்ன காரணம்? ஆமா. ஏதோ உரைச்சிட்டாங்க, போயிட்டாங்க.
அதெல்லாம் சேர்த்து தான். ஏன்னா போட்டிருக்க செக்ஷன்ஸும் அந்த மாதிரி செக்ஷன்ஸ் தான். ஏன்னா section 4 of Tamil Nadu prohibition of harassment of women act போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மினிமம் பனிஷ்மெண்ட் 3 வருஷம் டு ஃபைன் 10,000. இதுல அடுத்த செக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா மிச்சம் போட்டிருக்க 4 செக்ஷனுமே வந்து இதுல BNSல போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு செக்ஷன் பாத்தீங்கன்னா section 296 clause B of BNS act. அது என்ன சொல்லுது அப்படின்னா வந்துட்டு அப்சீன் ஆக்ட் ஆர் சாங்ஸ். நம்ம அப்சீன்னு சொன்னாலே ஒரு தவறான விஷயம்.
ஆமா.
ஏன்னா அவனுங்க அந்த இடத்துல இருந்து கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. தவறா வந்துட்டு அந்த இடத்துல அவங்க ஓடி வர்றது, அவங்க கிட்ட பிஹேவ் பண்றது எல்லாமே அந்த இடத்துல தவறா தான் இருந்திருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இதுக்கு வந்து நீங்க இங்க பனிஷ்மெண்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, பனிஷ்மெண்ட் இதுல வந்து 3 மாசம் to 1000, that two public பிளேஸ்ல பண்ணியிருக்காங்க. Public place.
ஆமா.
இன்னொன்னு என்ன இங்க பார்க்கப்படுதுன்னா, 24 ஹவர்ஸுமே ஆக்சஸ் இருக்க ஒரு ரோடு அது.
கண்டிப்பா. ஆமா.
ஈஸிஆர் ரோடு, எல்லாத்தையும் கனெக்டிங், எல்லாமே கனெக்டிங்.
எப்பொழுதும் பிஸியாவே இருக்கும்.
இங்க அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா அடுத்த செக்ஷன் இதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, section 351 clause 2 of BNS Act. இது என்ன சொல்லுது அப்படின்னா கிரிமினல் இன்டிமிடேஷன். கிரிமினல் இன்டிமிடேஷன் அப்படின்னா என்னன்னா, த்ரெட்டன் பண்ற விதத்துல ஒருத்தர் வந்து ஒரு செயலில் ஈடுபட வைக்கிறது. இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தோம்னா 2 இயர்ஸ் ஒரு ஃபைன் மினிமம் நான் சொல்றேன். மேக்ஸிமம் கிரிமினல் இன்டிமிடேஷன் அப்படின்னா த்ரெட்டன் பண்ணி அதனால என்ன காஸ் விளைஞ்சதுன்றதை பார்த்து மேக்ஸிமம் அதுக்கு லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு செக்ஷன் என்ன அப்படின்னா section 324 of BNS Act. அந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா causing damage to public property. சரி, இதுல எங்கேருந்துங்க பப்ளிக் ப்ராப்பர்ட்டி? அந்த பசங்க அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ரோட்ல அவ்வளோ வேகமா வந்து நின்னதே தப்பு தானே.
ஆமா.
ரோடுங்கிறது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. பப்ளிக் ப்ராப்பர்ட்டியில நீ ஒரு அனாவசியமான ஒரு செயலில் வந்து அங்கே நீ வந்து ஈடுபட்டிருக்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இந்த இடத்துல. இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இதுக்கு பனிஷ்மெண்ட் வந்து மாசக்கணக்கு டு the maximum வந்து ஃபைன். இதுல 2 months to fine இதுல வந்து இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா last section, section 126 clause 2 of BNS Act. இதுல என்ன சொல்றாங்கன்னா ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட். நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, முன்னாடி ஒரு கார், பின்னாடி ஒரு கார், அவங்கள எங்கேயும் போகாம தனியா ஹாஸ்டைல் ஆக்குறது, எங்கேயும் நகர விடாம அவங்கள பண்ண வைக்கிறதுக்கான ஒரு விஷயம்.
பின்னாடி ஒரு காரு.
இதுல பனிஷ்மெண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா 1 month jail to 5,000 fine. இதுதான் லா சொல்ற விஷயம், இந்த பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த கனெக்டிவிட்டி. இப்போ ஃபேக்டர்ஸ் கான்ஸ்டிடியூட்டிங் கிரைம் நம்ம பேசணும் இல்லையா? ஸோ அதை பொறுத்து இது இன்னும் அதிகமாகவும் படலாம். மேபி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் ஆல்டர் பண்ணப்பட்டு இன்க்ளூட் பண்ணவும் படலாம். இதில் இதை விட இது பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவிடன்ஸ் அவ்வளோ கிளியராக இருக்குது, ஃபோட்டோஸ் அதில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. ரெக்கார்ட் ஆயிருந்தும் ஸ்டில் அந்த பர்சன் மிஸ்ஸிங், வரல.
இதுவரைக்கும்.
ஆனால் மீடியா ஒரு பெரிய ரோல் சார் எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா. ஏன்னா ஒரு சில விஷயத்துல அடுத்தடுத்த ப்ரெஷர்கள் நகர்றதும் மீடியா நோக்கி தான் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இந்த பெண்ணின் தரப்புல பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து என்ன சொன்னதா தகவல் வருது அப்படின்னா, இந்த மாதிரி இல்லை, இதெல்லாம் இதுதான், நாங்கள் வந்து நைட்டு 100 பேட்ரோல்கே கால் பண்ணுவோம், பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை, மறுநாள் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படிங்கிறது அந்த பெண் நியாயமான ஒரு கேள்வி அங்கே கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாங்கள் வீடியோ எடுத்த எவிடன்சஸ் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணி தான் கம்ப்ளைண்ட் போடப்பட்டுச்சு. சரி, நிஜமாவே ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்ததுல போலீஸ் சொன்னதா காரை வந்து ஒராசிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா? அது உண்மையா இருந்தா தயவு செஞ்சு அங்க அவ்வளோ சிசிடிவி இருக்குல்ல, சிசிடிவி எடுத்து பாருங்கன்னு அந்த பொண்ணுங்க சொல்றாங்க.
ஆமா.
அப்ப என்ன அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த நம்பிக்கை, அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தானே சொல்றாங்க.
ஏதோ ஒண்ணு உண்மை மறைக்கப்படுதா அப்படி?
எங்க மேல பொய்னா எங்க சிசிடிவி எடுத்து பாருங்க, நாங்க சொல்றது அத்தனையும் உண்மை தானே அந்த இடத்துல அப்படின்னு அவங்க ரொம்ப வலுவா அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்றாங்க. இதெல்லாம் தாண்டி இதுல 4 பேர், இதுல 4 பேர், இந்த 8 பேரை பிடிக்கிறதுக்கு இப்ப 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. கானத்தூர் இன்ஸ்பெக்டரும், அது வந்து தாம்பரம் கமிஷனரேட், அதுல வர ஏசியும் 2 பேரும் தான் இப்போ வந்து இதுல இன்சார்ஜ். இப்போ இந்த 4 தனிப்படை வச்சு அவங்கள பிடிச்சி அடுத்த இன்வெஸ்டிகேஷன் வரும்போது தான் இது என்னன்றதை அடுத்த கட்ட தெரிய வரும்.
இல்ல இப்பதான் ஒரே ஒரு காரு பிடிச்சிருக்காங்க. அந்த நம்பர்லாம் ஃபேக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்படிங்கும்போது ஏன் அந்த குற்றவாளிகள் பிடிக்க முடியல?
ஆக்சுவலி ஐடென்டிட்டியே இல்லைன்றது தான் இங்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்போ இதுல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணலாம்ல. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு ரீசெண்ட் டைம்ல வந்த நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஏன்னா ரொம்ப 19 வருஷம் கழிச்சு இரட்டை குழந்தை தாய் மர்டர் கேஸ் கேரளா, 19 வருஷம் கழிச்சு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அது எப்படி? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால தான். ஃபேஸ்புக்ல போட்டோ மேட்ச் பண்ணி தான் எடுத்தாங்க, வேற எந்த போட்டோவும் கிடையாது.
ஆமா.
அதாவது ரெட் கார்னர் நோட்டீஸ்லயும் ஷோ காஸ்ட் நோட்டீஸ்லயும் இருந்த 2 போட்டோ, அதாவது அனில்குமார், டிவில்குமார், அவங்க போட்டோஸை வச்சு தான் ஃபேஸ்புக்ல மேட்ச் பண்ணி அவங்க இப்போ பாண்டிச்சேரியில இருக்காங்கன்னு அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது plus of artificial intelligence. Minus of artificial intelligence பார்த்தீங்கன்னா அதுக்கும் 2 கேஸ் இருக்கு. கிரீஷ்மா ஷாரோன் கேஸும் pressure cooker case, Hyderabad Madhavi கொலை வழக்கு.
ஆமா.
அந்த கேஸ் வந்து பெரிய மைனஸ். ஏன்னா 2 பேருமே அவங்களோட ஒரு வெறி, ஒரு விஷயம், ஒரு கொலை பண்றதுக்கான விஷயத்த ஆன்லைன் பார்த்து தான் சில விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. எப்படி என்னென்ன பாய்சன் கொடுக்குறது, என்ன மாதிரி விஷயங்கள், என்ன மாதிரி இந்த பண்ணனா எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்துட்டு Hollywood, Kollywood movies, web series இதெல்லாம் பார்த்து தான் சொல்லப்படுது இந்த இடத்துல. ஸோ ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு. ஒருவேளை இந்த கேஸ்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படலாம். இந்த போட்டோஸ்
இல்ல மேடம், அவன் தான் ஒருத்தன் ஒடியாந்தானே, காரிட்டு ஒடியாந்தானே, அந்த போட்டோ வீடியோ இது தெளிவா இருக்குல்ல, அது ஒண்ணு பத்தாதா?
இருக்கே சார், தெளிவா இருக்கே வீடியோல.
ஒருத்தனை தூக்குனா பத்தாதா?
நீங்க இதை ட்ராக் பண்ணி அப்போ ஒருத்தர் தூக்கினா மத்தவங்களை தூக்கிடலாம். ஒருவேளை அவன் யாரு எங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. இந்த காலத்துல யாரு சார் சோஷியல் மீடியா இது அக்கௌண்ட் இல்லாம இருக்கா சொல்லுங்க?
அதை சொல்லுங்க.
அந்த போட்டோ வச்சு ஒரு வேளை மேட்ச் பண்ணி கூட எடுக்கலாம் இல்லையா? இல்ல அந்த போட்டோஸ் ப்ரிலிமினரி பண்ணுவாங்களா, அந்த போட்டோஸ் எடுத்து சர்க்குலேட் பண்ணி எல்லா ஸ்டேஷன்ஸ்க்கும் அனுப்பி அந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்க தான் போகுது.
ரெண்டாவது அடுத்தடுத்து டோல்கேட் இருக்கு மேடம், எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்கு.
அவன் போய் எப்படி மூஞ்ச காமிச்சிருப்பான், இல்ல ஏதாவது கார்டு காமிச்சிருந்தாலும் அவன் ஓப்பன் பண்ணி தான் கார்டை காமிச்சிருக்கணும். அதுல அவன் மூஞ்சி ரெஜிஸ்டர் ஆயிருக்க போகுது. இந்த வண்டி எங்க போனாங்கன்னு தெரிய போகுது. ஏன்னா அந்த ஈசிஆர் ஸ்டார்டிங் டு அந்த ரோடு ஃபுல்லாவே மற்ற ரோட்ல எவ்வளவு சிசிடிவி இருக்கோ இல்லையோன்னு தெரியாது, அந்த ரோட்ல ஜாஸ்தி சிசிடிவி இருக்கும்.
ஆமா.
ஏன்னா ரொம்ப கனெக்டிங்கான ரோடு, ஹேப்பனிங்கா இருக்க ரோடு அப்படிங்கிறதுனால எப்பவுமே சிசிடிவி நிறைய இருக்கும். இன்னும் நம்மளே பார்த்திருப்போம் அந்த சிசிடிவி எவ்வளவு கிளியர் ஃபுட்டேஜாகவும் இருந்ததுன்றதை நம்ம மீடியால பார்த்திருப்போம் எல்லாமே. இந்த 4 தனிப்படை அமைச்சதுக்கான ரீசன் அவங்களை பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான். அது எந்த அளவுக்கு விரைஞ்சு பிடிக்க போறாங்க, என்ன மாதிரி அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் தான் இதுல தெரியும்.
கண்டிப்பா மேடம், பொறுத்துன்னு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி மேடம்.
கண்டிப்பா. நன்றி சார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.